ஹாய். இரவோ பகலோ புயலோ மழையோ எது வந்தாலும் இந்த துணி துவைக்கிறது, அதை காய வைக்கிறது, காயலைன்னா எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளேயே காய வைக்கிறது. மழை காலத்தில் இது ஒரு பெரிய அக்கப்போராவே போயிட்டு இருக்குது. நானும் நேற்று அப்படி தான் ரெண்டு நாள் ஃபுல்லாக மழையாக இருந்ததுனால கொஞ்சம் துணி ஏற்கனவே காய போட்டதே காயலை, அதையும் வீட்டுக்குள்ளே காஞ்சிட்டு இருந்துச்சு. சரி, நான் அதையெல்லாம் எடுத்து போட்டுட்டு காயப்பட வேண்டியதை வெளியே எடுத்துகிட்டு போய் காய போட்டுட்டேன். இந்த ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் தூசியாக இருந்துச்சு. சரின்னு எல்லாத்தையும் பெருக்கிட்டு அப்படி கையோட வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு, ஏன்னா காயறதுக்கு டைம் எடுத்துக்கும், அதனால ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணி விட்டு அப்படியே மாப் போட்டு எடுத்துட்டா சீக்கிரமாக காய்ச்சிருது. மடிக்க வேண்டிய துணியெல்லாம் மடித்து வச்சுட்டேன். உள்ள வெளியே வந்து கொஞ்சமாக காய்ச்சிருந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஓரமாக வச்சுட்டேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுட்டு எல்லா ஒர்க்கும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் அதை வந்து காய வைக்கணும். ஹஸ்பண்டோட பேகு மழையில ரெண்டு நாள் நல்லாவே நனைஞ்சிருந்தது. கொட்டி பார்த்தா உள்ள இருந்து கருப்பு கருப்பாக அந்த மாதிரி உளுந்துட்டே இருக்குது. எங்கேருந்து விழுந்துட்டு இருக்கு அப்படின்னு தெரியவே இல்லை. அப்புறமா ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டேன். வாட்டர் ப்ரூஃப்காக கொடுத்துருந்த அந்த லேயர் வந்து ஃபுல்லாகவே உதிர்ந்து வந்துருச்சு. அதுதான் அப்படி இருக்கு. இனிமேல் வந்து ஒரு புது பேக் வாங்கிட வேண்டியதான் நியூ இயரில். அங்கவை சங்கவை மட்டும் கரெக்ட் டைம் அட்டண்டன்ஸ் போட்டுருவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து ஃபுட்டை போட்டுட்டு அந்த கருப்பாக இருந்தது எல்லாத்தையுமே பெருக்கி எடுத்துட்டேன். பெருக்கி எடுத்துட்டு அப்படி கையோட மாப்பையும் போட்டு விட்டேன். அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்ததும் டிமார்ட் போகலான்னு சொன்னாங்க. அப்புறம் ரெடியாகி போயிட்டோம். கார்த்திகை தீபம்னால எங்கள் வீட்லேயும் ஆப்போசிட் வீட்டில எல்லாம் தீபம் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான கிராசரிஸ், ரொம்ப முக்கியமான பொருள் மட்டும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம் வீட்டுக்கு. மெயினாக போனதே வந்து இந்த மஸ்கிட்டோ பேட் வாங்குறதுக்காக தான். டிமார்ட் பிராண்ட்லேயே வாங்கியிருந்தோம். Three fifty or three seventy five something வந்துருந்துச்சு. நல்லாவே ஒர்க் ஆகுது. அப்புறம் கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன்.